திருமணத்திற்கு முன்பே குழந்தை இருக்கும் இயக்குனருடன் காதல், இரண்டாம் திருமணம் செய்யாத பானுப்பிரியா. tamil சினிமாவில் எயிட்டிஸ் நைன்டிஸ்களில் கொடிக்கட்டி பறந்த டாப் நடிகைகளில் ஒருவர் நடிகை பானுப்பிரியா. தன்னுடைய காந்த கண்களால் நைன்டிஸ் கிட்ஸ்களை கவர்ந்தவர் தற்போது பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் நடிப்பில் கவனம் செலுத்தியிருக்கிறார். தனுஷின் த்ரீ படத்தில் அவருக்கு அம்மாவாக நடித்த பானுப்பிரியா கார்த்தியின் கடைக்குட்டி சிங்கம் படத்தில் சத்யராஜின் மனைவியாகவும், பொங்கல் அன்று வெளியான சிவகார்த்திகேயனின் அயலான் படத்தில் அம்மா ரோலில் சில காட்சியில் நடித்தார். இதனைத் தொடர்ந்து பானுப்பிரியா பற்றிய சில தகவல் இணையத்தில் பகிரப்பட்டு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் ஆதர்ஷ் கௌசல் என்ற வெளிநாட்டவரை திருமணம் செய்து கொண்ட பானுப்பிரியா ஒரே வருடத்தில் ஒரு மகள் இருக்கும் நிலையில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். சென்னைக்கு வந்த பானுப்பிரியா பெற்றோருடன் இருந்து மகளை வளர்த்தார். திருமணத்திற்கு முன் மூத்த இயக்குநரான வம்சியை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்ட பானுப்பிரியா அந்த காதல் ஏன் திருமணத்தில் முடியவில்லை என்று இயக்குனர் வம்சியே பேட்டியொன்றில் தெரிவித்திருக்கிறார். அதில் வம்சி இயக்கத்தில் பானுப்பிரியா நடித்த போது இருவருக்கும் இடையில் நல்ல உறவு ஏற்பட்டு காதலாக மாறியிருக்கிறது. வம்சியே ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருப்பது தெரிந்து காதலித்தார் பானுப்பிரியா. இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளவும் வம்சி தயாரான நிலையில் பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை. குறிப்பாக பானுப்பிரியாவின் தாயார் திருமணம் செய்து வைக்கக்கூடாது என்ற நிலையில் உறுதியாக இருந்துள்ளாராம். பானுப்பிரியாவை கட்டாயப்படுத்தி இயக்குனர் வம்சியிடமிருந்து தாய் பிரித்ததாகவும், இதற்கு காரணம் வம்சி ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதுதான் காரணம் என்று பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். பின் அமெரிக்க தொழிலதிபருடன் பானுப்பிரியாவை திருமணம் செய்து வைத்ததாகவும் ஒரே ஆண்டில் அந்த திருமணம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.